அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனது என்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவொன்றிலேன் என் கண் நீ வைத்த பேரளியே. அளியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளித்திருமேனியை உள்ளுதொறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மிக் கரை புரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விரகினையே. விரவும் புதுமலரிட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குலிசமும் கற்பகக்காவும் உடையவரே. உடையாளை ஒல்கு செம்பட்டு உடையாளை ஒளிர்மதி செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையாளை தயங்கும் நுண்ணூலிடையாளை எங்கள் பெம்மானிடையாளை இங்கு என்னை இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டார்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையார் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்குங்கும முலையும் முளை மேல் முத்து மாலையுமே. விளக்கம் பாடல் 81. அன்னையே, மற்ற சக்திகள் யாவும் உன் பரிவார தேவதைகளாகும். எனவே அவர்களை வணங்க மாட்டேன், ஒருவரையும் போற்ற மாட்டேன். என்மேல் நீ கொண்டிருக்கும் பேரருளால் கள்ள உள்ளம் படைத்தவருடன் கூட மாட்டேன். நான் அறிவற்றவனாயினும் என் உடைமைகள் யாவும் நினக்கே உரிமை என்றிருக்கும் சில ஞானிகளை விட்டகலாமல் ஒன்றி உறவாடுவேன். பாடல் 82.
தேன் வண்டுகள் மொய்க்கும் செங்கமல மலரில் வாழும் அபிராமவல்லியே, உலகம் யாவும் நின் ஒளியாக விளங்கிட பேரொளி வீசும் உன் திருமேனியின் பேரெழிலை நினைக்கும் போதெல்லாம் பேரின்ப மிகுதியினால் அந்த கரணங்கள் யாவும் துள்ளி கரை கடந்து பரவெளியில் ஒன்றி கிடக்கின்றன. இவ்விதமாக பேரொளி காட்டி கருணை புரிந்த இந்த உபாயத்தை யான் மறப்பேனோ? பாடல் 83. அருள்மிகும் அன்னையே, நின் வாசமிகும் திருவடி தாமரைகளில் தேன் கொழிக்கும் புதுமலர் தூவி அருச்சித்து இரவு பகல் எப்போதும் தியானம் செய்ய தக்கவல்ல பெரியோர்கள் தேவர் போற்றும் இந்திர பதவியும் ஐராவதம் என்ற யானையும் ஆகாய கங்கையும் வலிய வஜ்ராயுதமும் கற்பகச் சோலையும் தமக்குரியதாக பெற்று வாழ்வார்கள். பாடல் 84. அன்னை அபிராமி ஆதியிலேயே என்னை ஆட்கொண்டவள். இடையொடிந்த மேனியில் செம்மை நிற பட்டாடை பூண்டவள். ஒளிரும் பிறைக்கீற்றை தலையில் சூடியிருப்பவள். வஞ்சகர்களின் நெஞ்சில் ஒருபோதும் சேராதவள். ஒளிக்கீற்று போன்ற மெல்லிய இடையை உடையவள். சிவனின் இடப்பாகம் குடியிருப்பவள். இனி என்னை இவ்வுலகில் பிறக்குமாறு படைக்க மாட்டாள். அன்னையை தொழுது போற்றி உங்களையும் மீண்டும் படைக்காதிருக்க வேண்டிக் கொள்ளுங்கள். பாடல் 85. அன்னை திருவடிவே, நோக்கும் திசைகளிலெல்லாம் உன் படைகளாகிய பாசமும் அங்குசமும் வண்டுகள் மொய்க்கும் மலரம்புகள் ஐந்தும் கரும்பு வில்லும் என் துன்பத்தை அகற்றும் திரிபுரையாகிய உனதெழில்மேனியும் சிற்றிடையும் கச்சணிந்த குங்கும குழம்பு மணக்கும் மார்பகங்களும் அதன் மேல் இருக்கும் முத்து மாலைகளும் தான் என் கண்களுக்கு தென்படுகின்றன.